வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதுவரை என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னால் பயன்பெற்ற எல்லாருக்கும் அவர்களால் நான் பயன்பெற்றதுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ சூரியன் சந்திரன் சேர்க்கைக்கு ஒரு சிம்பிளான தாந்திரிக பரிகாரம் எப்படி? ஏன்னா இந்த சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே வந்து நம்ம ஒவ்வொரு ஒற்றுமையை வந்து எதிர்பார்ப்போம். சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்தா ஒற்றுமையை எதிர்பார்ப்போம், தலைமையா இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு திறமையா இருப்போம், கோவில் நிர்வாகத்தை எடுத்து நடத்தக்கூடிய அமைப்புல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலையும் ஒவ்வொரு பொறுப்புகளை தானே எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும். குடும்ப நண்பர்களையும் குடும்ப சூழ்நிலையிலையும் சரிவர நம்ம கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருப்பவர்களா இருப்பாங்க. நண்பர்களோட உறவினர்கள், உறவினர்களுடைய துணை, இதை எல்லாத்தையுமே வந்து முன்னடத்தி கொண்டு போகக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகாரத்திற்கு கட்டளையிடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தெய்வ சிந்தனை, தெய்வ காரியம், இது சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், ஜோதிடர் வாக்கு சம்பந்தப்பட்டது, நிலம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் ஒரு சூட்சமவாதியா இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அவங்களுடைய பாசிட்டிவ். அதே நெகட்டிவ் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுடைய முயற்சியில எப்பவுமே தடை வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு பேர்த்த சேர்த்தணும், ஒரு கூட்டத்தை உண்டு பண்ணணும், ஒரு வெற்றியான சூழ்நிலைக்கு போகணும், ஒரு தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழில் பா பாவகத்துல ஆள் நிலைக்கிறது, இதுல எல்லாத்துலேயுமே தடையா இருக்கும். சொந்த தொழில் பண்ணா அதுல தடை வரும். ஆஹ் நம்மளுடைய ஒரு பே டாக்குமெண்ட்டு, பேப்பரு விஷயம், இதுல எல்லாம் போய் ஒரு கையெழுத்து வாங்கினோம்னா தடை இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல ஒற்றுமையில ஏதாவது பிரச்சனை வரும், பிரிவு வரும், கணவன் மனைவிக்கு இடையில இடையூறுகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல நண்பர்கள் ஏமாற்றுவார்கள், நண்பர்கள் தான் சொல்லிட்டு நம்ம சகிச்சுட்டு போக வேண்டியதா இருக்கும். தெய்வ விஷயத்தை தேடி தேடி போனாலும் நமக்கு இவ்வளவுதான் பலம் இருக்குதா, பலன் இருக்குதா அப்படிங்கிற ஒரு மனசு சங்கடம் இருக்கும். அப்போ இந்த விஷயம் எல்லாமே வந்து இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை, சூரியன் சந்திரன் பார்வை, அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகம், இதுல எல்லாம் வரக்கூடியது. ஆனா சுகம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய தகுதிக்கு திறமைக்கும் தகுந்த மரியாதை எப்பவுமே அவங்கள தேடி வரும். இந்த அமைப்பு இருக்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கு இருபது வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வரும், ஒவ்வொருத்தருக்கு இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வரும், ஒவ்வொருத்தருக்கு இந்த நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள வரும். ஆனா அந்த சூழ்நிலை கண்டிப்பாலும் வரும். அப்போ இதை தினசரி ஒரு தாந்திரீக முறையில நம்ம எப்படி கொண்டு போகலாம்னா, சந்தனம்னா சூரியன், அதே மாதிரி தண்ணீர்னா சந்திரன். சந்தனம்னா சூரியன், தண்ணீர்னா சந்திரன். அப்போ இந்த சந்திர சூரிய சேர்க்கைக்கு நம்ம ஒரு பூஜா ஸ்டோர்ல ஒரு சந்தன கட்டை வாங்கிட்டு அந்த சந்தன கட்டையில நம்ம வந்து சந்தனத்தை உரைச்சு த தண்ணீர் விட்டு சந்தனத்தை உரைச்சி எடுத்து டெய்லி நெத்தியில வைக்கிறது ஒரு பரிகாரமும் நல்ல ஒரு தெய்வீக அமைப்பும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம சாதிக்கிறப்போ நமக்கு வந்து தினசரி நம்ம உபயோகிக்கிறப்ப நம்ம ஒரு சில விஷயத்தை சாதிக்க முடியும். நமக்கு ஒரு பெருமை இருக்கும், பேரு கிடைக்கும். அது நம்ம நடவடிக்கையில நமக்கு முன்னாடி அது செயல்படும். அந்த பவர் உங்களுக்கு உணர முடியும். அப்போ அதே போல கடல் நீருங்கிறது சுக்கிர சந்திர சேர்க்கை. கடல் நீருங்கிறது சுக்கிர சந்திரன் சேர்க்கை, மகாலட்சுமி கடாட்சம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த சந்தனத்தை நம்ம ஏதாவது இப்போ கடல் உள்ள கோயில்களுக்கு போனாலோ கடலுக்கு பக்கத்தால் இருந்தாலோ அந்த கடல் நீரை எடுத்து வந்து நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய பித்ருக்களையும் பிரார்த்தனை பண்ணி அந்த கடல் நீரை இந்த சந்தனத்துல தேய்ச்சி கலக்கிட்டு நெத்தியில வைக்கிறப்போ இன்னும் அதிக பவரா இருக்கும். அப்படி கடல் நீருக்கு போக வாய்ப்பு இல்லை, கடல் நீர் கிடைக்கல அப்படின்னா நம்ம பக்கத்தால் இருக்கிற ஆறோ குளமோ கிணத்துலையோ ஒரு கிளாஸ் ஒரு லிட்டரு பக்கத்தால தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில கைப்படாத உப்பு, அப்போ கடையில் போய் ஒரு பாக்கெட் உப்பு வாங்கிட்டு அந்த உப்புல இருந்து ஒரு மூணு பிடி, அதாவது மகாலட்சுமி பேரை சொல்லியும் உங்க முன்னோர்கள் பேரை சொல்லி உங்க குலதெய்வத்து பேரை சொல்லி ஒரு மூணு பிடி எடுத்து அந்த தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை சந்தனத்துல மிக்ஸ் பண்ணி டெய்லி வச்சுட்டு வந்தா உங்களுடைய செயல்கள் நல்ல விதத்தில் முன்னேற்றம் வரும். அது உங்களுக்கு வெற்றியை தரதுக்கு உண்டான பாதைக்கு கொண்டு போகும். உங்களை கோடீஸ்வரனாக்குன்னு நான் சொல்ல வரல, ஆனா உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கும் வகையில் உள்ள வழிவகைகளை காண்பிச்சு கொடுக்கும், அதை இயக்கும். ஏன்னா அந்த விஷயத்தை இயக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் பாவமா இருக்கிற சூரியனும் நாலாம் பாவம் சுகஸ்தானாதிபதியா இருக்கிற சந்திரனும். அப்போ இங்க நாலுங்கிறது அம்மாவும் அஞ்சுங்கிறது அப்பாவுடைய வழியும் அப்பாவும். அப்ப அந்த சூரியனும் சந்திரனும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்திலையும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்திலையும் அதிர்ஷ்டத்தையும் குழந்தையையும் நமக்கு ஒவ்வொரு செயல்படுத்தக்கூடிய நம்ம உயரிய சிந்தனைகளையும் நம்மளுடைய கண்டுபிடிப்புக்கும் மரியாதை கிடைக்கக்கூடிய வழிவகைகள் இந்த சந்தனம் வைக்கும் முறை. அதாவது எப்படி கடல் நீரிலோ இல்லை நமக்கு வீட்டுக்கு பக்கத்துல ஆறு குளங்களில் எடுக்கும் நீரிலோ உப்பு இட்டுட்டோ இல்லை நமக்கு அந்த மாதிரி கிடைக்கல நம்ம இருக்கிற இடத்துல இதுதான்னா அப்போ நார்மல் தண்ணீரிலோ சந்தனத்தை கலந்து டெய்லி நெத்தி புருவத்துக்கு கொஞ்சம் மேலே இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி அந்த மாதிரி டெய்லியும் சந்தனம் வட்டமாக வைக்கிறது சிறப்பு. அவங்க அவங்க ஆனால் சந்தனம் வைப்பது சிறப்பு. இதை முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். என்ன என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ள என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்கு, போர்டுலேயும் ஃபோன் நம்பர் இருக்கு. முயற்சி பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.